It's about சினிமாவில் எது எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Ex Contestants எல்லாருமே வந்து நாளைக்கு அதாவது டாப் எயிட் அடிக்கிறதுக்காக ஒரு பிளானை போட்டுட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து இப்போ அவங்க ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிற ரெண்டு பேர் வந்து ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா. ஸோ கூடவும் சேர்ந்து வந்து மற்றவங்களையும் வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக ஒரு சில டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் வந்து ரயானை வச்சு முத்துவை அட்டாக் பண்ண போகிறாங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி லாஸ்ட் டூ வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போது நெக்ஸ்ட் பிளானாக இவங்களது என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ரவீந்தர் தான் வழக்கம் போல் எல்லாரையுமே உட்கார வச்சு பேசுகிறாரு. அப்போது வந்து தீபக் பற்றி சொல்கிறாரு. ஸோ தீபக்கோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, அவர் வந்து மற்றவங்கள பேச வைக்க ட்ரை பண்ணுவார், அதே மாதிரி மற்றவங்கள கோவப்படுத்த ட்ரை பண்ணுவார். அதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. ஜாக்லின் சௌந்தர்யாவோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, அவங்க ஏதாவது சொன்னால் டக்குன்னு அழுதுருவாங்க. அழுதுட்டு ஒன்று கேமரா கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க சௌந்தர்யா, அண்ட் இன்னொருத்தர் ஜாக்லின் ஃப்ரெண்டை வச்சு கூட வச்சு யாராவது ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. முத்து, ஸோ முத்து வந்து நம்ம தப் நம்ம ஏதாவது நாளைக்கு முத்துக்கிட்ட ஏதாவது பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து முத்து வந்து அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி நம்ம என்ன பண்ணாலும் முத்து வந்து நாளைக்கு கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா முத்து அந்த மாதிரி தான் இவ்வளோ நாள் முத்துவோட கேம் வந்து இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்துக்கு வந்து வெளியே ஒரு அசைக்க முடியாத ஒரு ஃபேன் ஃபாலோயிங் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ முத்துவை வச்சு நம்ம ஸ்ட்ராங்காக ஒருத்தரை வச்சு அடிக்கணும் அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கிற ஒரே தகுதியான ஆள் வந்து Rayan மட்டும்தான். ஏன்னா Rayan மட்டும்தான் இந்த வீட்டில் எடு முத்துவை எதிர்த்து அடித்த ஒரே ஆள். அந்த டிடிஎஃப் அந்த வாரத்தில் முத்துவே திணறின வாரம் அப்படின்னா வந்து அதுதான் Rayan வந்து செஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதனால் நம்ம முத்து நம்ம முத்துக்கு அகெயின்ஸ்டாக போனோம் அப்படின்னா ரயானுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுப்போம். ஸோ நம்ம கொடுக்குற சப்போர்ட்டில் Rayan இப்போது நம்ம கொடுக்குற சப்போர்ட்னால ரன்னராக வந்தால் கூட வந்து நான் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முத்துவை வந்து நம்ம டவுன் பண்ணுறது அப்படிங்கிறது, அதாவது முத்துவை ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி நம்ம அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிறதோ, இல்லை முத்துவை நம்ம வேறு ஏதாவது விதத்தில் அவனுக்கு தெரியாமல் ஏதாவது நம்ம ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதோ அது இம்பாசிபிள்னு நான் நினைக்கிறேன். ஸோ முத்துக்கு வெளியே வந்து லவ்வர் மாதிரி வந்து ஒரு கூட்டம் ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ முத்து என்ன பண்ணாலுமே அவருக்கு சப்போர்ட் வர்றதுக்கு நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம அசைக்கவே முடியாது. ஆனால் முத்துவை அட்டாக் பண்ணணும் அப்படின்னா ரயானை வச்சு நம்ம பண்ணலாம். அதை ட்ரை தான் பண்ண முடியும். பட் அது நம்ம வின் பண்ணுவோமா அப்படிங்கிறது எனக்கு என்னை பொறுத்தவரை இம்பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல எனக்கு இன்னொரு ஐடியாவும் வருது. ஸோ சௌந்தர்யா வச்சும் வந்து நான் ப்ளே பண்ணலாம். பட் எனக்கு சௌந்தர்யா வரக்கூடாது. ஸோ சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி முத்து அடிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா எனக்கு விளையாண்டவங்க தான் மேலே வரணும்னு நான் நினைக்கிறேன், விளையாண்டவங்க தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ சௌந்தர்யா வந்து எனக்கு அவங்க அந்த பொண்ணு மேலே எந்த ஒரு வருத்தமும் இல்லை, அவங்க நல்ல பொண்ணு தான். பட் இந்த கேமு பொறுத்தவரையும் நான் முத்துவை முத்துவை வச்சு Rayan இல்லை அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு போக மாட்டேன். ஸோ அடுத்து நான் தீபக் தான் போவேன். ஸோ ஏன்னா தீபக்காவது கேம் விளாண்டாரு, பட் சௌந்தர்யா ஒன்றுமே விளையாடல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நாளைக்கு இதெல்லாம் வச்சு எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை சௌந்தர்யா வச்சு முத்துவை செய்கிறதுல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க ஒரு பிளா பெரிய பிளான் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதில் நிறைய ஐடியாஸ் இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நாளைக்கு இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து அந்த டான்ஸ் மராத்தான் டாஸ்கில் கேரக்டர்ஸ் கொடுத்துறாங்க அப்படின்னா எல்லாருமே அந்த கேரக்டராக மாறிடுவாங்க. அந்த கேரக்டராக இருக்கும்போது இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போ இவங்க எட்டு பேரும் சேர்ந்து நாளைக்கு மெயினாக அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு மூணு பர்சன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு சௌந்தர்யா, ஜாக்லின், அதுக்கப்புறமா முத்துவை வந்து ரயானை வச்சு அட்டாக் பண்ண போகிறாங்க. ஸோ இதில் எது மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த ஹோல் கான்வர்சேஷனில் அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முத்து தான் வின் பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கிறதா வந்து அவங்க எல்லாருமே வந்து சொன்னதே வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது எப்படி போக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு பிளான்லாம் வந்து ஓகேவாக இருக்கா, இல்லை மொக்கையாக இருக்குது, இவங்க என்ன காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் இவ்வளோ நேரம் போட்ட பிளானோட மெஜாரிட்டி ஐடியா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரவீந்தர் அவர்கள்ட்ட தான் வந்து வந்தது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.